உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். விருச்சிக ராசியினருக்கு அர்த்தாஷ்டக ராசி எனப்படும் நான்காம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இக்கிரக நிலை நன்மை செய்யாது. அதற்கு பதிலாக குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக உழைப்பும் முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். திருமண முயற்சிகளுக்கு தடங்கல்கள் உருவாகும். வரனை நிச்சயம் செய்வதில் கருத்து வேறுபாடுகளும் குழப்பங்களும் நிலவும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அவற்றின் இழுபறி நிலை நீடிக்கும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே வெளியே செல்வதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவியரிடையே அந்யோன்ய குறைவு ஏற்படும். வரவை விட செலவினங்களே அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகளில் பணம் விரயமாகும். உத்தியோகம். உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான கும்பராசியில் சனி ராகு இணைந்துள்ள இந்த தருணத்தில் உத்தியோகஸ்தானமாகிய சிம்மராசியில் கேது சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகளில் அதிருப்தியும் சோர்வும் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளின் அளவிற்கு அதிகமான கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்கும். வேறு வேலைக்கு முயற்சிக்க ஆசை மேலிடும். பொறுமை நிதானம் அவசியம். சில தருணங்களில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளையும் கூட எடுத்துவிடக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளதை சனி ராகுவின் சஞ்சார நிலைகள் உணர்த்துகின்றன. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசி நேயர்கள் இடைத்தரகர்கள் மூலம் பணத்தை இழந்துவிடக்கூடும். எச்சரிக்கை அவசியம். தொழில் வியாபாரம். கடினமான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்தல் அவசியம். கலைத்துறையினர் ராகு சனியுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது நன்மை செய்ய வாய்ப்பில்லை. வருமானம் குறையும். கூடிய வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டி வரும். திரைப்பட நடிகர் நடிகர்கள் தங்கள் ஆடம்பர செலவுகளையும் விளம்பர செலவுகளையும் கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. அரசியல் துறையினர் கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. குறிப்பாக ராகு சனி பகவான் கூட்டுறவு நன்மை செய்யாது. கட்சியில் ஆதரவு குறையும். மேல்மட்ட தலைவர்களின் போக்கு கவலையை அளிக்கும். மாணவ மாணவியர் முழு மனதையும் படிப்பில் முழுமையாக செலுத்த இயலாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனை மன அமைதியை பாதிக்கும். நெருங்கிய நண்பர்களாலும் சிரமங்கள் உண்டாகும். தவிர்க்க முயன்றாலும் பயன் இருக்காது. வெளிநாடு செல்லும் முயற்சிகளிலும் தோல்வியே ஏற்படும். விவசாயத்துறையினர் கடுமையாக உழைத்தும் பலன் மட்டும் குறைவாகவே இருக்கும். சனி ராகுவின் கும்பராசி சஞ்சார தோஷத்தினால் விளைச்சல் பாதிக்கப்படும். தண்ணீர் பற்றாக்குறையும் கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதும் விவசாய செலவுகளை அதிகரிக்கும். பெண்மணிகள் ஆரோக்கியத்திலும் அன்றாட உழைப்பிலும் நிதானமும் கவனமும் அவசியம். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்கள் அன்றாட பொறுப்புகளில் மனதை ஊன்றிச் செலுத்துதல் அவசியம் என்பதை சனி ராகுவின் அர்த்தாஷ்டக ராசி நிலை எடுத்துக்காட்டுகிறது. திருமணமான பெண்கள் நெருங்கிய உறவினர்களிடம் பேசுவதிலும் நடந்து கொள்வதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் கும்பராசி எச்சரிக்கை செய்கிறது. பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை போக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.